நிறுத்திட்டு வந்த உடனே பின்னால கார் எடுக்கும்போது விசில் அடிச்சு செக்யூரிட்டி வாங்க சார் வாங்க சார் சொல்லுவாங்க தெரியுமா? நம்ம ரொம்ப பெரிய ஆளுங்கிறதுனால இல்லை, ஏதோ ஒரு சின்ன ஹெல்ப் கொடுக்க மாட்டோமாங்கிறதுல. சரி, வந்த உடனே பார்த்துட்டு நான் கண்ணாடியை கீழே இங்க வாங்கய்யான்னு சொல்லி அவர் கையில கொஞ்சம் காசு கொடுக்கும்போது பாஸ்டமா பக்கத்துல இருந்தாங்க. ஒரு கேலண்டரும் கொடுத்து நீயே கொடுத்துருந்தேன். கொடுக்க போனா அங்க ஒருத்தரை பார்த்தேன். மொத்தம் எத்தனை பேர்னு கேட்டேன். 4 பேர். சரி, 4 பேரையும் வர சொல்லுங்கன்னு சொல்லி 4 பேரையும் வர சொல்லி காரை விட்டு கீழே இறங்கி, ஐயா இந்த புது வருஷம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ஏசப்பா இந்த வருஷத்துல உங்களை நல்லா வைப்பாரு, பயப்படாதீங்க, கையில ஒரு வசனம் தரேன், நான் இன்று முதல் உங்களை, அந்த வசனம் தான் இருக்கு அந்த கேலண்டர்ல, அதை கொடுத்து நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் போட்டிருக்கையா, அந்த அருள் வாக்கு உங்க வாழ்க்கையில நடக்கும்னா. எல்லாம் பட்ட கட்ட போட்டவங்க காலையில 4 பேரும் கையெடுத்து கும்பிட்டு ரொம்ப நன்றி சாமி, ஆளுக்கு 50 ரூபாய் கையில கொடுத்து வச்சுங்க, இந்த வருஷம் கடவுள் உங்களை நல்லா வைப்பாருன்னு சொன்னேன். நான் என் வேலையை செஞ்சுட்டு ஜெபம் பண்ணிட்டு போயிட்டேன். ஆண்டவரே இதுக்கு மேல நீங்க பாத்துங்க. அல்ல சொல்றீங்களா?